அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து உலக புவியியல் பகுதி ஒன்று World Geography Part One அதில் வந்து பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பரப்பளவில் உலகின் இரண்டாவது பெரிய நாடு எது? Option A Canada, option B Russia, option C India, option D Kazakhstan. சரியான விடை ஆப்ஷன் ஏ கனடா. உலகிலே மிகப்பெரிய கடல் எது? ஆப்ஷன் ஏ பசிபிக் பெருங்கடல், ஆப்ஷன் பி அட்லாண்டிக் பெருங்கடல், ஆப்ஷன் சி இந்திய பெருங்கடல், ஆப்ஷன் டி ஆர்டிக் பெருங்கடல். சரியான விடை ஆப்ஷன் ஏ பசிபிக் பெருங்கடல். உலகின் மிகப்பெரிய தீவு எது? Option A Borneo, option B New Guinea, option C Greenland, option D Madagascar. சரியான விடை ஆப்ஷன் சி கிரீன்லாந்து. கனடாவின் தலைநகரம் எது? Option A Montreal, option B Vancouver, option C Toronto, option D Ottawa. சரியான விடை ஆப்ஷன் டி ஒட்டாவா. உலக வங்கி வேர்ல்டு பேங்க் எங்கு அமைந்துள்ளது? Option A New York, option B Washington D C, option C Bangkok, option D Geneva. சரியான விடை ஆப்ஷன் பி வாஷிங்டன் டிசி. உலகிலேயே மிகவும் குளிரான பாலைவனம் எது? ஆப்ஷன் ஏ ஆர்டிக் பாலைவனம், ஆப்ஷன் பி அண்டார்டிகா பாலைவனம், ஆப்ஷன் சி கோபி பாலைவனம், ஆப்ஷன் டி அட்டகாமா பாலைவனம். சரியான விடை ஆப்ஷன் பி அண்டார்டிகா பாலைவனம். தென் அமெரிக்காவின் மிகப்பெரிய நாடு எது? Option A Brazil, option B Argentina, option C Colombia, option D Chile. சரியான விடை ஆப்ஷன் ஏ பிரேசில். பெரிய ஆப்பிள் என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Los Angeles, option B Chicago, option C Boston, option D New York நகரம்.
சரியான விடை ஆப்ஷன் டி நியூயார்க் நகரம். இரண்டு கண்டங்களில் அமைந்துள்ள நகரம் எது? Option A Istanbul, option B Cairo, option D Moscow, option D Astana. சரியான விடை ஆப்ஷன் ஏ இஸ்தான்புல். வடகொரியா மற்றும் தென்கொரியாவின் எல்லை பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ முப்பத்தி எட்டாவது இணைக்கோடு, ஆப்ஷன் பி முப்பத்தி ஏழாவது இணைக்கோடு, ஆப்ஷன் சி நாற்பத்தி மூணாவது இணைக்கோடு, ஆப்ஷன் டி நாற்பத்தி ஒன்றாவது இணைக்கோடு. சரியான விடை ஆப்ஷன் ஏ முப்பத்தி எட்டாவது இணைக்கோடு. ஐரோப்பாவை ஆப்பிரிக்காவிலிருந்து பிரிக்கும் நீர் இணைப்பு எது? Option A Bosporus, option B Gibraltar, option C Bering, option D Dover. சரியான விடை ஆப்ஷன் பி ஜிப்ரால்டர். அமெரிக்கா அலாஸ்காவை யாரிடமிருந்து வாங்கியது? Option A Russia, option B Germany, option C England, option D France. சரியான விடை ஆப்ஷன் ஏ ரஷ்யா. கிளிமஞ்சாரோ மலையை எந்த நாட்டில் காணலாம்? Option A Tanzania, option B Nigeria, option C Namibia, option D Kenya. சரியான விடை ஆப்ஷன் ஏ தான்சானியா. ஆசிய வளர்ச்சி வங்கி எங்கு அமைந்துள்ளது? Option A Hanoi, option B Bangkok, option C Jakarta, option D Manila. சரியான விடை ஆப்ஷன் டி மணிலா. எந்த ஐரோப்பிய நாடு அதிக அண்டை நாடுகளுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? Option A Portugal, option B Germany, option C Spain, option D France. சரியான விடை ஆப்ஷன் பி ஜெர்மனி. ஆப்பிரிக்க கண்டத்தின் மிகப்பெரிய நாடு எது? Option A Egypt, option B Nigeria, option C Morocco, option D Algeria.
சரியான விடை ஆப்ஷன் டி அல்ஜீரியா. இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள மிகப்பெரிய தீவு எது? Option A Mauritius, option B Madagascar, option C Seychelles, option D Ilangai. சரியான விடை ஆப்ஷன் பி மடகாஸ்கர். உலக சுகாதார நிறுவனம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் எங்கு அமைந்துள்ளது? Option A Geneva, option B Zurich, option C New York, option D Paris. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜெனீவா. நேட்டோவின் தலைமை செயலகம் எங்குள்ளது? Option A Warsaw, option B Brussels, option C Lisbon, option D Paris. சரியான விடை ஆப்ஷன் பி பிரசல்ஸ். சர்வதேச நீதிமன்றம் எங்கு அமைந்துள்ளது? Option A Hague, option B Moscow, option C Paris, option D London. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹேக். வியட்நாமின் தலைநகரம் எது? Option A Hanoi, option B Bangkok, option C Astana, option D Sanaa. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹனோய்.